வணக்கம் மக்களே, நான் உங்கள் சிக்ஸ் ஃபேஸ். நீங்கள் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா சிக்கன் சிக்கனில் தாங்க தவா சிக்கன் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் பாருங்கள். சிக்கனை எடுத்து நல்லா மஞ்சப்பொடி போட்டு நல்லா அலசி எடுத்துக்கலாங்க. முதல்ல நம்ம வந்து பாடி பீஸ் வாங்கியிருக்கோம். பாடி பீஸ் ஒன்று, லெக் பீஸ் ஒன்று, ரெண்டே பீஸ் தாங்க. பாருங்கள், இஞ்சி கொஞ்சம் எடுத்துக்கலாம், மிளகாய் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம், எலுமிச்சம்பழத்தை கொஞ்சம் புழிஞ்சிக்கலாம், தயிர் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. தயிர் போட்டு பாருங்கள், ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். மேலே வந்து உப்பு போட்டுக்கலாங்க. கார்ன் மாவு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த கலவையை நல்லா பசைஞ்சிக்கலாங்க. மசாலாவை நல்லா இந்த அளவுக்கு மசாலாவை கலந்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், சிக்கனை அலசியிருக்கோம். இந்த அலசின சிக்கனை எடுத்து பாருங்கள், மசாலாவில் அப்படியே போட்டு மசாலா நல்லா வந்து சிக்கன் மேலே தடவிடலாங்க. இதை தடவி ஒரு அரை மணி நேரம் இந்த சிக்கனை ஊற வைக்கணுங்க. ஊற வச்சுட்டு நம்ம தவாவில் எப்படி பொரிச்சு எடுக்கிறத காமிக்கிறோம் பாருங்கள். அதுக்குள்ளே நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. அதே போல் மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி வைக்கிறதையும் மறந்துடாதீங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி வைங்க. ஒரு அரை மணி நேரம் நல்லா இது சிக்கன் ஊறட்டங்க. அது பிறகு நம்ம எப்படி எடுத்து வறக்கலான்னு சொல்கிறோம் பாருங்கள். நம்ம தவாவில் தாங்க இந்த சிக்கனை வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். வாங்க ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். தவா வச்சு தவாவில் வந்து நெய் போட்டு தாங்க பண்ண போகிறோம். இது நெய்ங்க, இது எண்ணெய்லாம் போட போகிறதில்ல, நெய் மட்டும் போட்டு இந்த ஃப்ரை பண்ண போகிறோங்க. தவா சிக்கன் இதை பாருங்கள், நல்லா தவாவில் வந்து எல்லா பகுதியிலையும் நெய் போகிற மாதிரி பண்ணிவிட்டு ஒரு பீஸ் எடுத்து அப்படியே மேலே வைப்போங்க. இது என்ன பண்ணணும்னா சிம்மில் தாங்க வச்சு பண்ண இது ப இந்த சிக்கனை செய்யணும். ரொம்ப ஹையில் வச்சிங்கன்னா சிக்கன் வந்து கருத்து போகுங்க. சிம்லேயே வச்சு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இந்த சிக்கனை வந்து ஃப்ரை பண்ணுங்க. இது பாருங்கள், அப்படியே நல்லா வேகட்டுங்க. மணக்குதுங்க, மனம் வாசனை அருமையாக இருக்குது. இப்போது இதை வந்து மூடி போட்டுக்கலாங்க. ஆ மூடி போட்டு இதை நல்லா வேக வைக்கலாங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து மறுபடியும் திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்துட்டு இருக்குது.
நீங்களும் இதே போல் சிக்கனை செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹோட்டல் சுவையில் இருக்கும். ரெஸ்டாரண்ட்டு, பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்டில் வந்து செய்கிற மாதிரி நம்மளும் செஞ்சு சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இதே மாதிரி செய்யுங்க. பாருங்கள், சிக்கனை அப்படியே திருப்பி போட்டுக்கலாங்க. பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. அவ்வளோதாங்க. அதோட மேலே வந்து அது கலர் பார்த்தீங்களா? இது வந்து நீங்கள் ஸ்லோ ஃப்ளேமில் வேக வச்சாதாங்க இது மாதிரி ஆகும், இல்லைன்னா கருத்து போகும். இந்த பாருங்கள், எந்த அளவுக்கு மெரூன் கலரில் வருது பாருங்கள், கோல்டன் மெரூனில் இருக்குது பாருங்கள். இதை பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு அதை விட சுவை அதிகமாக இருக்குங்க. தவா சிக்கன், இதை தவா சிக்கன்னு சொல்லலாம், தந்தூரி சிக்கனுன்னு சொல்லலாங்க. நம்ம வீட்டில் வந்து இது மாதிரி தாங்க தந்தூரி பண்ணலாம். அவ்வளோதாங்க. ரெண்டு முறை மூணு முறை போட்டு அப்படியே திருப்பி திருப்பி போட்டுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுங்களேன், நல்லா வெந்துருங்க. அது ஆயில் வந்து நான் ஃபஸ்ட்டு போட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டே ஸ்பூன் ஆயில் தாங்க போடணும். நீங்கள் ஆயில் அதிகமாக போடாது. நம்ம நெய் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். நெய் வேணான்றவங்க ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஆயில் கூட அதிகமாக போடாதுங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு அந்த கோல்டன் மெரூன் பாருங்கள், பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குங்க. இது சாப்பிடணும்னு தோணும். நீங்கள் இதே மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட் இருக்குங்க. தந்தூரி, தவா தந்தூரி, தவா சிக்கன் எல்லாமே ஒரே பேர் தாங்க, நம்ம வைக்கிற பேர் தான். பாருங்கள், இதே போல் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.
Come. Come. Nein.